மாறியிருக்கும். அந்த அளவிற்கு மாபெரும் கண்டனத்தை பதிவு செய்திருப்பார்கள். ஆனால் இந்த சமுதாய மக்கள் குரல் கொடுக்க மாட்டார்கள். இவர்களுக்கு குரல் வளம் கிடையாது. ஆகவே நாம் அமைதியாக இருக்க வேண்டும் என்று காவல்துறையும் சரி, அரசு அதிகாரிகளும் சரி, அரசியல்வாதிகளும் அதை சமமாக ஏறிட்டு கூட பார்க்க முடியாமல் அவர்களை அமைக்கி விட்டுக் கொண்டார்கள். ஆகவே நாங்கள் கேட்பதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். இந்த சமுதாயம், இந்த மக்கள் இல்லை என்றால் நேர்மையாக உழைத்துக் கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய தொழில் ஐந்தொழிலும் இந்த மக்களுக்காக, மக்கள் நலனுக்காக, இந்த தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்த விஸ்வகர்மா சமுதாயம் எங்கெல்லாம் இருக்கிறதோ மக்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கின்ற ஒரே சமுதாயம் இந்த விஸ்வகர்மா சமுதாயம். ஆனால் இந்த விஸ்வகர்மா சமுதாயத்தை பாதுகாக்க வேண்டிய நீங்களே எந்தவித நடவடிக்கையும் இல்லாமல் நீங்கள் அமைதியாக இருக்கிறீர்கள். நாங்கள் இனி அமைதியாக இருக்க போவது இல்லை. இனி பல தேர்தல்கள் வரும், பல அரசியல் கட்சிகள் வருவார்கள், வாக்குகளை கேட்பார்கள். நிச்சயமாக சொல்லுகிறோம், எங்களுடைய சமுதாயத்திற்கு யார் ஆதரவாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு தான் எங்களுடைய குரல், எங்களுடைய ஓட்டு வங்கி. இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரியப்படுத்தி இந்த ராணிப்பேட்டையிலே நடந்து நடந்திருக்கக்கூடிய கடுமையான கண்டனத்துக்குரிய இந்த ஆர்ப்பாட்டத்தினை, இந்த ஆர்ப்பாட்டம் இங்கு மட்டுமல்ல, இதுக்கு நீதி கிடைக்கவில்லை என்றால், நியாயம் கிடைக்கவில்லை என்றால் தமிழகம் முழுவதும் இந்த விஸ்வகர்மா சமுதாயம் போராடும், போராடும், போராடும். போராட்டத்தின் மீதாக நாங்கள் நிச்சயமாக வெற்றி பெறுவோம். இந்த ஜனனி குடும்பத்திற்கு, அந்த பெற்றோர்களுக்கும் அங்கே பாதுகாப்பு வேண்டும். அந்த மகளை இழந்த அந்த குடும்பத்திற்கு நிதி வேண்டும், நீதியும் வேண்டும். ஆகவே அன்பு அதிகாரிகளே, அரசியல்வாதிகளே, இந்த விஸ்வகர்மா சம நீதி கிடைக்கவில்லை என்றால் தமிழகம் முழுவதும் போராட போராடுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். எங்களுக்கு பின்னால் பல கட்சிகளும் வர தயாராக இருக்கிறது. நாம் இந்த போராட்டம் இதோடு விடுவதில்லை. இந்த மக்களோடு நாங்களும் குரல் கொடுப்போம், அண்ணன் சீமான் அவர்களும் குரல் கொடுப்பார்கள் என்று சொன்னார்கள். இது எங்களுக்கு மிகவும் சந்தோஷமாக, எங்களை ஊக்கப்படுத்துகின்ற விதமாக இது அமைஞ்சிருக்கிறது. நாம் தமிழர் கட்சி மட்டுமல்ல.